Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்து வந்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. மீனா, என் அம்மா பண்ணது ரொம்பவே தப்பு மீனா, நீ எதுக்காக என் அம்மா என்ன சொன்னாலும் அதை வந்து நீ ஏற்றுக்கிற நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து மீனா, விடுங்கங்க, அவங்க பெரியவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்ணிட்டு போட்டோம், என்னுடைய பிஸ்னஸை கெடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஒரு ஐடியா பண்ணி அதை வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தேன், அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு வழி இருக்கும், அது என்னன்றதை நாங்கள் பார்த்துக்கிறோம் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து, இங்கே பார், உன்னால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் நீ செய்யணும், நீ மட்டும் மருமக கிடையாது, இங்கே ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களும் செய்யட்டும்ன்றாங்க. அப்படியெல்லாம் வந்து நம்ம வீகோ பார்க்க முடியுமாங்க? என்னால் முடிகிற வேலையை நான் செய்வேன், அதுவும் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக அத்தையை நல்லபடியாக பார்க்கணுன்னா பார்த்துக்க போகிறேன், இதில் என்னங்க இருக்குன்றாங்க. இதனால தான் உன்னை எல்லாரும் ஏறி மெரிக்கிறாங்க மீனா, மற்றவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி நீ இருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அண்ணாமலை இதை எல்லாமே கேட்டுட்டு நேராக விஜய் கிட்ட போயிட்டு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவுன்றதே கிடையாது, பாவம் மீனாவை இப்படியெல்லாம் வந்து கொடுமைப்படுத்திருக்கியா, அவளுடைய விஷயத்தை வந்து நீ தலையிடாத உன்கிட்ட பல முறை சொல்லியிருக்க, அப்படி இருந்தும் நீ இப்படிப்பட்ட கேவலமான வேலையை உன்னை யாரு செய்ய சொன்னாங்க நல்லா சொல்லி ரொம்பவே கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே விஜயா வந்து இதையெல்லாம் சொல்லிவிட்டது நீ தான்ற விஷயம் எனக்கு என்ன தெரியாதான்னு சொல்லி பயங்கர கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.